வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் ராசி அன்பர்களே இந்த ஏப்ரல் மாதம் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் ஆன புதன் பகவான் நீச்சம் நீச்ச பங்கம் அஞ்சு கிரகங்களோட இணைவு அது குறிப்பாக ராகுவோட இணைவு அப்போ பிரம்மாண்டமான திங்கிங்கை கொடுக்கும் புதிய விஷயங்கள் ஏதாவது செய்யணும் கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக செய்யணும் அப்படிங்கிறத மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள் சூரியன் பத்தாம் இடத்துல திக் பலத்தோட இருக்கார் அரசு அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மை வெளிநாட்டின் மூலமாக தன வருவாய் கிடைக்கக்கூடிய தன்மை குரு சுக்கரன் பரிவர்த்தனை நிச்சயமாக அமைப்புங்கிறது உண்டு சுக்கரன் உச்சபலத்தோட அமர்ந்து அதாவது அஞ்சு கிரகங்கள் இணைந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு புதன் ராகுவோட இணைந்து இருக்கிறதுனால டாக்குமெண்ட் விஷயத்தில் மட்டும் கவனத்தோடு செயல்பட வேண்டும் இந்த மிதன ராசி அன்பர்கள் அப்போ உங்க ராசிநாதன் ராகுவோட இணைந்து புதன் வக்ரம் பெற்று அதாவது புதன் வக்ரத்தோடு இருக்கார் சுக்ரனும் வக்ரத்தோடு இருக்கு எப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறது புதன் பகவான் ஏழாம் தேதி ஏப்ரல் ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது சுக்கிர பகவானும் இப்போ வக்ரத்தோடு இருக்கார் அவர் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்கார் அல்லவா மூணாம் தேதி எங்கே போறார் ரெண்டாம் இடத்துக்கு போறார் நீச்சமாக போய் அமர இருக்கிறார் லாபாதிபதி நீச்சம் அதே சமயத்தில் ஆறுக்குரியவன் நீச்சம் சரி ரைட்டு அப்போ தனம் விஷயத்துல பிரச்சனை வருமா பிரச்சனை வராது குடும்ப விஷயத்தில் பிரச்சனை வருமா வராது என்ன கொஞ்சம் கோபம் செவ்வாய் எங்கிற குடும்பஸ்தானத்தில் அல்லவா கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் வேகமாக விரைவாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும் உங்க மனசுல இருந்து கொண்டு இருக்கும் மூன்றாம் அதிபதி பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் மூன்றாம் அதிபதி திக்பலத்தோட வலிமையா இருக்கார் ஆனா இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் உச்ச பலத்தோட பதினோராம் இடத்தில் வந்து அமரப்போகிறார் அப்போ முயற்சி ஸ்தானாதிபதி உச்சம் அப்ப அப்போ ராசி என்பவர்கள் முயற்சி எடுக்கலாம் தடைப்பட்ட விஷயங்கள் நடக்கும் என்ன தடைப்பட்ட விஷயங்கள் அரசு விஷயங்கள் போன மாதத்தில் எந்த விஷயம் தடைப்பட்டு கொண்டிருந்ததோ எதெல்லாம் நடக்கலைன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஏப்ரல் மாதம் அப்போ சூரியன் உச்சம் அரசு அரசு விஷயங்கள் அரசு எக்ஸாம் எழுதுவது அரசை பற்றிய சிந்தனைகள் வருவது அரசு எக்ஸாம் எழுதி அதுக்குள்ளே என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற அந்த உதயம் அதாவது அந்த என்ன உதயம் வருவது அரசியல்வாதிகளுக்கு ஒரு நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுத்தருவது இதெல்லாமே நல்லா இருக்கும் மூன்றாம் அதிபதி மூணு அப்படிங்கிறது கீர்த்தியை கொடுக்கக்கூடிய இடம் இப்ப கீர்த்தி நல்லா இருக்க போகுது நீங்கள் யார் என்று வெளியில தெரிய போறீங்க மறைந்திருந்த நீங்கள் வெளி உலகத்துக்கு இன்னார் இவர் என்று தெரியக்கூடிய அமைப்பு இந்த ஏப்ரல் மாதம் பிரகாசமாக இருக்கிறது நிறைய டிராவல் உண்டு டிராவல் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் பிரஷர் கொடுத்தாலும் டிராவலின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு மூன்றாம் இடம் என்பது வியாபாரத்தை குறிக்கக்கூடிய இடம் புத்திசாலித்தனமாக வியாபாரம் பதினோராம் இடத்தில் இருக்கார் வியாபாரம் நன்றாக இருக்கப் போகிறது வியாபாரத்தின் மூலமாக லாபத்தை அணியக்கூடிய தன்மை வியாபார நுணுக்கங்கள் அதிகமாக இருக்கு அந்த வியாபாரம் பார்த்தீங்கன்னா அந்த வியாபாரத்துக்காக ஒரு கவர்மெண்ட் ஒரு அப்ரூவல் இந்த மாதிரி இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் இந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிறவங்க விரைந்து விரைவாக செயல்படக்கூடிய தன்மையில் இருக்கின்றவர்கள் புதனுடைய தன்மை என்று சொல்லக்கூடிய இந்த கணனி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் சுக்ரன் உச்சபலத்தோடு இருக்கார் அப்போது கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம்னு சொல்லுவேன் நான்காம் இடத்தை அத்தனை அஞ்சு கிரகங்கள் பார்க்குது நான்காம் அதிபதி பத்தாம் இடத்துல மருந்து நான்காம் இடத்தை பார்க்கறதும் சூரியன் பார்க்கற ராகு அதாவது சுக்கரன் பார்க்குது சனி பார்க்குது புதன் பார்க்குது எல்லாம் நாலாம் இடத்தை பார்க்குது அப்ப நாலாம் இடத்துல ஒரு மாற்றம் தாய் தாய் சார்ந்த விஷயங்கள் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல தாயினுடைய ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனம் முதலில் பாபத்துவம் முதலில் ஏன்னா சனி பார்க்குறாரு எட்டாம் அதிபதி பார்க்குது பனிரெண்டாம் அதிபதியும் பார்க்குது எட்டு பனிரெண்டாம் அதிபதிகள் இணைவு பெற்று நான்காம் இடத்தை பார்த்து அப்ப சுகத்தையும் பார்க்கணும் அதுக்கப்புறம் குருவும் பாக்குறார் சரியாகும் ஹெல்த்ல சின்ன சின்ன தொந்தரவு வரும் அப்புறம் சரியாகும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறது சரி ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு உகந்த மாதமா அசையும் அசையா சொத்துக்களுக்கு ஏற்புடையதாக இந்த மாதம் இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்குரன் வீட்டுக்கு காரக கிரகம் சுக்குரன் அவர் உச்ச பலத்தோட வலிமையா இருந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார் நான்காம் அதிபதி நான்காம் இடத்தை பார்க்குது பாக்யாதிபதி அஞ்சுக்குரியவன் பூர்வ அப்ப இதெல்லாம் பார்க்கும் போது வாங்கக்கூடிய யோகம் இருக்கு ஆனா புதனோட ராகு வேற இணைஞ்சிருக்காருல்லவா ராகுங்கிறது ஒரு பாம்பு அல்லவா ஒரு விஷத்தன்மை கொண்ட ஒரு கிரகம்ங்கிறதுனால அங்கே ஒரு பிரச்சனை அதாவது வீட்டை வாங்கினா ஒரு பிரச்சனை இருப்பதற்கான அறிகுறி காமிக்குது அப்போ என்ன என்ன பிரச்சனை வரும் ஒரு வீடு வாங்கினா ஒரு டாக்குமெண்ட் தப்பாக இருக்கலாம் இல்லை ஏதாவது வில்லங்கம் இருக்கக்கூடிய இடமாக இருக்கலாம் ஸோ இதெல்லாம் இருக்குது செக் பண்ணி வாங்கணும் அவ்வளோதான் மற்றபடி வாங்குறதுல எந்த தப்பும் கிடையாது இந்த மாதம் மிதனராசி அன்பர்கள் அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி காதல் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரன் போய் உச்சபலத்தோட வலிமையாக இருக்கார் அப்ப நிச்சயமாக ஒரு சிலருக்கு காதலையும் கொடுக்கும் அந்த காதலில் பிரச்சனையும் கொடுக்கும் ரெண்டு கலந்த கலவை சரியான அணுகுமுறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை இந்த காதல் விஷயத்தில் இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அதாவது நல்ல படிப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா படிப்பதற்கு எந்த குறையும் ஏற்படுத்த போவது இல்லை புதன் வக்ரமாகி இருக்கார் வக்ர நிவர்த்தி இருந்து நீச்ச பங்கமாக இருக்குது அப்போ அதனால் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை குருவும் பனிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் குரு சுக்கரன் பரிவர்த்தனை இருக்குது இப்போ படிப்பதற்கு எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை நல்ல படிக்க போகிறீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைப்பட்ட கனவு பூர்த்தியாக கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு சரி திருமணம் சார்ந்த விஷயத்துல சில தடைகளை கொடுக்குமா நிச்சயமா கொடுக்கும் ஏழாம் அதிபதி பன்னெண்டில் போய் மறைஞ்சிருக்கார் பத்தாம் இடத்துல இருந்து சனி பகவான் ஏழை பார்க்கிறார் அப்போ ஒரு தடை ஒரு பிரச்சனைங்கிறது உண்டு ஆனா நீங்க திருமணத்துக்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம் திருமணம் எப்போ நடக்கும் இன்னும் ரெண்டு மூன்று மாதத்துக்கு அப்புறம் இந்த எந்த தடையும் ஏற்படுத்த போவதில்லை இந்த ராசி அன்பர்களுக்கு அப்போ கூட்டுத் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கவனம் இக்கு வைக்கணும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் ஏன்னா ஏழாம் இடம் என்பதுதான் கூட்டுத் தொழிலை குறிக்கக்கூடிய இடம் ஸோ அந்த இடத்த சனி பார்க்கிறார் அந்த சனி என்பது பத்தாம் இடத்திலிருந்து எட்டாம் அதிபதியாகி அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு இக்கு வைக்கும் அப்போ சரியான கணக்கு வழக்கு சரியாக அமைத்து கொள்வது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்போ மாற்றம் தொழில் மாற்றம் ஊர் மாற்றம் இந்த மாதிரி மாற்றங்களுக்கு பஞ்சமில்லை நிச்சயமாக உண்டு நினைச்சதோ நினைக்காதோ ஏதோ ஒரு மாற்றம் வரும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் திடீர் இடமாற்றம் திடீர் ப்ரமோஷன் அன்எக்ஸ்பெக்டட் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கல கிடைக்கல என்று திடீர் என்று ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும் இடமாற்றம் இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு ஸ்டேட் டு சென்ட்ரல் சென்ட்ரல் டு ஸ்டேட் அப்படி மாறலாம் அல்லது டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் மாறலாம் சோ இந்த மாதிரி மாற்றங்களுக்கு பஞ்சம் இல்லை நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும் வெளிநாட்டு முயற்சிகள் சக்சஸ் ஆகும் வெளிநாட்டுக்காக நாம் போகணும் வெளிநாட்டுல போய் ஒரு ரெண்டு மூன்று மாதங்களாவது இருக்கணும் ஒர்க் பண்ணணும் அல்லது வெளிநாட்டுலயே போய் செட்டில் ஆகணும் ஏன்னா குரு பன்னெண்டில் இருக்கார் எட்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்போது நிச்சயமாக வெளிநாட்டு தொடர்புகள் வெளிநாட்டு வாணிபங்கள் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு நண்பர்கள் ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு கனெக்டிவிட்டியை உங்களுக்கு நிச்சயமாக தொ கொடுக்கும் இல்லை நான் வெளிநாட்டு போகலை நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னா வெளிநாட்டு கம்பெனி அதாவது எம்என்சி கம்பெனியாவது வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் அப்போது நிச்சயமாக வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த மிதனராசி என்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தந்தையால் அனுகூலம் தந்தையின் தொழில்கள் எடுத்து நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏன்னா சூரியன் பத்து பதினோராம் தான் போய் உட்கார்ந்திருக்க போறார் சோ பத்து பதினோராம் இடத்துல இருக்கும் போது இந்த மாதம் சூரியனால லாபம் சூரியனுங்கிறது யாரு அப்பா அப்பாவால லாபம் அப்பா ஏதாவது ஒரு வகுதியில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அது குறிப்பாக அப்பாவுடைய தொழில்கள் எடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதன நல்லது நடக்கும் அதிகாரம் உண்டு அட்மினிஸ்ட்ரேஷன் உண்டு அரசு அரசு விஷயங்கள் நற்பலன்கள் அதிகாரம் இந்த என்ன சொல்றது அரசியல் இருக்கிறவங்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் ராகுவோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தால ராசிநாதனால் அதாவது உங்கள் மனசு எண்ணம் செயல் சிந்தனைகள் சிறப்பு பெறணும் அப்படின்னா புதன்கிழமை என்று பெருமாளை சென்று வழிபடுவது அல்லது ஒரு புதன்கிழமை அன்றைக்கு மதுரை மீனாட்சி அம்முனை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உத்தமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க நம்முடைய ஆபீஸ் வந்து கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக ஆலோசனை எடுத்துக்கலாம் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்